ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் கொஞ்ச நேரத்தில் ஒரு காரியத்தை நடக்கப் போகும் ஒரு விஷயத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். எனக்கே இன்று ஒரு பதற்றமாகத்தான் இருக்கிறது. ஓடோடி வந்தேன். உன்னை பார்த்து இந்த காரியத்தை உன் செவிகளில் சேர்த்தே தீர வேண்டும். என் குழந்தைக்கு நேரமில்லையே என்று ஓடோடி வந்தேன். உன்னை நீயும் எனக்காகத்தானே காத்திருந்தாய். எனக்காக ஒரு வாக்கு கொடுக்காதா என்று நீ தேடிக் கொண்டிருந்தாய் அல்லவா? என்னை தேடி இதோ உன்னை தேடி உன் murugar வந்துவிட்டேன், உன் கந்தன் வந்துவிட்டேன் என்று உனக்கு ஒரு காரியம் நடக்கப் போகிறது என்று அந்த ஒரு காரியத்தை என்னால் மட்டுமல்ல எவனாலும் தடுக்க முடியாது என்று சொல்ல வந்திருக்கின்றேன். இந்த murugar உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் கொடுமைகளுக்கு முடிவில்லையா என்று கேட்டாயா? அந்த முடிவை கொடுக்கத்தான் வந்திருக்கிறேன் என்று நடக்கப் போகும் இந்த காரியத்தை உன்னிடத்தில் நான் சொன்னால் உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்றா பெற்றிடாத சந்தோஷத்தை இன்று நீ தருவாய். அப்படி ஒரு காரியம்தான் இன்று உனக்கு கைகூடி வரப்போகிறது. எவன் எவனோ செய்த தீமையால் உன்னை வெறுத்து எடுத்து கொண்டிருந்த உன் கர்மாவும் உன்னை சுழற்றி சுழற்றி அடித்து கொண்டிருந்த செய்வினைகளும் நீயே துணிந்து துணிய வேண்டும் என்று நினைத்தாலும் உன்னை திருந்த விடாமல் சுற்றி பிடித்து வளைத்து கொண்டிருந்த எதிர்மறை சக்திகளும் உனக்கு நல்லதை நடக்க விடாமல் தடுத்து கொண்டிருந்தது. அதன் காரணமாக உன் விதியின் காரணமாக உன்னை சுற்றி இருப்பவர்கள் இப்படி தீயவர்களாக மாறி இருக்கிறார்கள். நல்லவர்களாகவே வந்து நல்லவர்களாகவே பழகி அன்பாக இருந்து ஆனால் பொறாமை எண்ணத்தால் இப்பொழுது உன்னை படுகொழியில் தள்ள வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கும் அவர்களுக்கு முன்னால் இந்த ஒரு காரியம் இன்று உனக்கு கைவிடப் போகிறேன் என்று கேள்விகள் கேட்டுக்கொண்டிருந்த என் குழந்தைக்கு நீ பதிலை சொல்லும் அளவுக்கு ஒரு இன்ப செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. அந்த செய்தி எவரின் மூலமாக வரப்போகிறது, யார் அந்த செய்தியை உன் செவிகளுக்கு சேர்க்கப் போகிறார்கள் என்பதை தெரிந்துவிட்டால் துள்ளி குதித்துக் கொள்வாய். இதுநாள் வரைப்பட்ட கஷ்டங்களுக்கு இன்று ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகிறது என்று நினைக்கும் பொழுது என் உள்ளம் மகிழ்ச்சி தொலைக்கிறது. படாத பாடுகள் உன் வாழ்க்கையில் பட்டுவிட்டாய். இனி நாளுக்கு நாள் நேரத்திற்கு நேரம் உன் முன்னேற்றங்கள் தொடரப்போகும். அந்த முன்னேற்றத்தை தடுக்க எவன் வந்தாலும் அவனை தடுத்து நிறுத்தி ஓட வைப்பேன். கண்ணீர் விட்டது போதும் என்று முடிவெடுத்து இன்று முதல் என் குழந்தையின் வாழ்க்கையை மறு ஒளி வீச வேண்டும் என்று நினைத்து உன் அப்பா முடிவெடுத்திருக்கின்றேன். எந்த நேரத்திலும் எப்படிப்பட்ட நேரத்திலும் எத்தனை வருத்தத்தில் என்னை மட்டும் நிராகரித்து விடாது. ஏனென்றால் எதிர்மறை சக்திகள் முதலில் தெய்வத்தை தான் நிராகரிக்க வைக்கும்.
என்ன தெய்வம், இந்த தெய்வத்தை வணங்கி என்ன ஆகிறது என்று சொல்ல வைப்பதுதான் முதலாவது வார்த்தை. அந்த வார்த்தை உன் மனதில் தோன்றினால் உன் வாயை கட்டுப்படுத்தும். உன் மனதிற்கு கட்டுப்பாட்டோடு தெய்வ சக்தி என்றும் உன்னை வீழ்த்தி விடாது. இன்று மாலைக்குள் உனக்கு ஒரு இன்ப செய்தி உன் செவிகளில் கேட்கும். மகிழ்ச்சியோடு துள்ளி குதித்து எனக்கு நீ நன்றி சொல்ல என் ஆலயத்தை தேடி ஓடி வருவாய். நாளுக்கு நாள் மேலுக்கு மேல் நீ மேல் வரப்போகின்றாய். நல்லதே நடக்கப் போகின்றதே. நீ அனைத்திலும் வெற்றி பெறப் போகின்றாய். எல்லாம் நன்மைக்கு. ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி. நன்றி, வணக்கம்.